எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5405ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5405 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021ங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2021 ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 HP கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் பிடிஓ மற்றும் கிரிப்பர் கியர் ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பெரிய பம்பர் கொடுத்துருக்காங்க மற்றும் ஹூக்கு பெட்டு பம்பரு டாப்பு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த பம்பரை யூஸ் பண்ணி உங்களுக்கு வாழை தள்ளுறதுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு 16 சைஸ் டயருங்க. ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு 60லேருந்து 70 பைசா இருக்கும். வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப்படாது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட காண்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் இருக்குங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணலாங்க. இந்த ஜாண்டி டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கோபிச்செட்டி பக்கத்தில் இருக்குங்க. இந்த 2021க்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,50,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பர் வீடியோ தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.